நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்போர்ட் பண்ணுறதா இருந்தால் மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு போங்க. நீங்கள் என்ன செய்தியை பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, முதல்வர் முன்னிலையில் மேடையிலேயே உதயநிதி ஸ்டாலினை கலாய்த்து தள்ளிய துரைமுருகன் ஆட்சி முடிகின்ற பொழுதே அடிச்சிக்கிறாங்களேப்பா அப்படின்னு தான் நேற்று திமுக சார்பில் நடந்த அறிவுசார் விழாவில் துரைமுருகன் அவர்கள் பேசின விஷயத்திலிருந்து நான் புரிந்து கொள்ளுகின்ற விடயமாக இருக்கிறது. உண்மையாகவா அப்படின்னு கேட்டீங்கன்னா, துரைமுருகனுடைய பேச்சு அப்படி தான் அமைந்திருக்கிறது. அதை பற்றி தான் நான் உங்ககிட்ட பேச போகிறேன். துரைமுருகன் அவர்கள் பேசின வீடியோவையும் மூன்று நான் இதில் இணைக்க போகிறேன். தயவு செய்து அந்த மூன்று வீடியோ மட்டுமாவது நீங்கள் பார்க்கணும். அப்போ தான் ஆட்சி முடிகின்ற தருணத்தில் எப்படி இவங்கெல்லாம் அடிச்சுக்கிறாங்க அப்படின்ற விஷயமானது உங்களுக்கு புரியும். இப்போ துரைமுருகன் அவர்கள் பேசின விஷயத்தை பார்த்துருங்க.
இன்றைக்கு எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், உதயநிதி ஒரு நாள் அத்தகைய ராஜேந்திர சோழனாக மாறுவார் என்பதை என்னுடைய அரசியல் கணக்கு அது.
இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு நான் பின்னாடி விளக்குறேன். அதற்கு முன்பாக துரைமுருகன் அவர்கள் சில விஷயங்களை குறிப்பிட்டாரு. இப்ப நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்களை பொறுத்த வரைக்கும் துரைமுருகன் சின்ன வயசுல இருந்தே பார்த்துக்கிட்டே இருக்கிறாராம். அப்ப கலைஞர் சொன்னாராம், நம்ம ஸ்டாலின் அவர்கள் என்னை விட புகழ் பெற்றவராக இருப்பார், நீ பாருங்க என்னையே தூக்கி சாப்பிட்டுருவாரு அப்படின்னு சொன்னாரு. இப்போ நம்ம முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் நானே கிளாப் பண்ற அளவுக்கு சிறப்பாக ஆட்சி நடத்துகின்றார் அப்படின்னு துரைமுருகன் அவர்கள் சொல்றார். இது ஏதோ வஞ்ச புகழ்ச்சி மாதிரி தெரியுது. ஏன்னா கலைஞர் இருக்கின்ற போதும் சரி, கலைஞர் மறைவுக்கு பிறகும் சரி, எதிர்கட்சி வரிசையில் இருக்கின்ற போதும் சரி, நம்ம ஸ்டாலின் அவருடைய செயல்பாடு நம்ம துரைமுருகனுக்கு வந்து அதிருப்தியை தந்திருக்குது. அதனால தான் ஆட்சிக்கு வந்த பிறகு சிறப்பாக ஆட்சி செய்கின்றார், நானே கிளாப் தட்டுற அளவுக்கு சிறப்பாக ஆட்சி செய்கின்றார். நான் சின்ன வயசுல இருந்து பார்த்துன்னுக்கிறேன் ஐயா, எதுக்குமே உதவ மாட்டாருன்னு நினைச்சேன், பரவாயில்லையே சிறப்பாக ஆட்சி செய்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு துரைமுருகன் சொல்றார். அப்படின்னா என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு பெருசா திறமை கிடையாது. நான் தான் சின்ன வயசுல இருந்து பார்த்துருக்கேனே. ஆட்சியை பிடிச்ச பிறகு அந்த ஆட்சிக்கு உறுதுணையா இருக்கக்கூடிய ஐஏஎஸ் ஆபீசர்கள் இருக்கிறாங்க. அதோட திமுகவுக்கு ஐடியா கொடுக்கின்ற தேர்தல் வியூக வகுப்பாளர் இருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்களோ அதை கேட்டு செயல்படுறாரு. அதனாலதான் இன்னைக்கு ஆட்சியானது நான் கிளாப் பண்ணுகின்ற அளவுக்கு சிறப்பா இருக்குது. ஆரம்பத்துல இவர் எப்படி இருந்தான்னு எனக்கு தெரியும், ஆனா இப்ப கிளாப் பண்ற மாதிரி ஆட்சி செய்யறாருன்னா நீங்களே பாத்துக்க வேண்டியதுதான் அப்படின்னு நக்கல் பண்ற மாதிரி தான் எனக்கு தெரியுதுங்க.
இப்போ அந்த வீடியோவுக்கு வருவோம். துரைமுருகன் அவர்கள் அந்த வீடியோவில் என்ன பேசியிருக்கின்றார்? ராஜேந்திர சோழன் மாதிரி நம்ம முதலமைச்சருக்கு உதயநிதி ஸ்டாலின் இருப்பாரு, ஸ்டாலின் ஐயாவை விட உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சிறப்பாக ஆட்சி செய்வாரு, இது எங்களுடைய அரசியல் கணக்கு, தப்பிக்கவே தப்பிக்காது அப்படின்னு சொல்றார். ஆனா துரைமுருகன் அவர்கள் பேசுகின்ற பொழுது ராஜேந்திர சோழனை குறிப்பிடுகின்ற பொழுதெல்லாம் நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அவருடைய முகத்தை பார்த்தீங்கன்னா நல்லா தெரிஞ்சிருக்கும், இந்த ஆள் எதுக்குடா அடி போடுறான், என்ன ராஜேந்திர சோழன் வரைக்கும் என்ன புகழ்ந்து தள்ளுறானையா, காலையில பதினோரு மணி முன்னாடி நான் எழுந்திருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்றாங்க, என்னுடைய சுறுசுறுப்பு பற்றி ஊருக்கே தெரியும், ஆனா ராஜேந்திர சோழனுடன் என்ன ஒப்பிட்டு பேசுறாரே அப்படின்னு உதயநிதிக்கே உள்ளத்துக்குள்ள அடிச்சுக்கும் போல இருக்குது. துரைமுருகன் அவர்கள் வந்து ராஜராஜ சோழன் எது வரைக்கும் ஆண்டார்னு கேட்டீங்கன்னா காந்தலூர் சாலை கூடவே வந்து ஈழம் வரைக்கும் ஆண்டார். ஆனா ராஜேந்திர சோழனை பொறுத்த வரைக்கும் ராஜராஜ சோழன் ஆண்டதை விட பர்மாவை தாண்டி இந்தோனேஷியா, மலேசியா, தாய்லாந்து, சிங்கப்பூர் என்று ஒட்டுமொத்தமாக கிழக்கு ஆசியா முழுவதும் அதே மாதிரி கலிங்கம் வரைக்கும் படையெடுத்து வெற்றி பெற்றார் ராஜேந்திர சோழன். கங்கை வரைக்கும் போனாரு, அங்கிருந்து தண்ணி எடுத்து வந்தாரு, கங்கை கொண்ட சோழபுரத்தை கட்டி அமைத்தாரு. அதனால ராஜேந்திர சோழன் தான் வந்து ராஜராஜ சோழனை விட சிறப்பாக ஆட்சி நடத்தினான், பெரும் இடத்தை ஆண்டான். அதே மாதிரி நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மாபெரும் சாதனை செய்ய போறாரு அப்படின்னு புகழ்ந்தாரு. இந்த ஓவர் பில்டப்பு நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கே ஏற்புடையது கிடையாது. ஆனா இதை சொல்லிட்டு பின்னாடி பல விஷயங்களை குறிப்பிட்டார் பாருங்க நம்ம துரைமுருகன் அவர்கள். ஏதோ வஞ்ச புகழ்ச்சி மாதிரி தான் தெரியுது. இல்ல உதயநிதி ஸ்டாலின் அவர்களை ஸ்டாலின் இருக்கும் போதே மேடையில கலாச்சாரம் என்ற ஒரு எண்ணம் இருக்குது. ஏன்னா நீ என்னைக்கா இருந்தாலும் சரி ராஜா விட்டு கண்ணுக்குட்டி தான். ஆனா நாங்கெல்லாம் கீழ்மட்டத்திலிருந்து வந்தையா, இந்த திமுக கட்சியை அறுபது ஆண்டு காலமாக எப்படி மேலே கொண்டு வந்திருக்குன்னு தெரியுமா? நான் கட்சிக்குள்ள எப்படி சேர்ந்தேன் தெரியுமா? கலைஞர் அவர்களிடத்தை நான் எப்படி பழகினேன் தெரியுமா? ரெண்டாவது, நான் கட்சியில இருந்து கலைஞருடன் சாப்பிட்டுட்டு கை கழுவ போகின்ற பொழுது கலைஞர் கேட்டாரு, என்னய்யா வக்கீல் தொழில் பார்த்துக்கிட்டே இருக்கிற, ஒரு சட்டமன்ற உறுப்பினராக போட்டியிட வேண்டியதுதானே அப்படின்னு கலைஞர் கேட்டாராம். என்ன தலைவரை திடீர்னு சட்டமன்ற உறுப்பினராக போட்டியிட வேணும்னு சொல்ற, என்கிட்டே அது காசு அந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னாராம். உடனடியாக கை கழுவுகின்ற தருணத்துல நம்ம மு க ஸ்டாலின் ஐயா அவருடைய தாயார் தயாலு அம்மா அவர் வந்து, என்ன தம்பி நீங்க கட்சிக்காக கடினமா உழைக்கிறீங்க, இந்த தேர்தலுக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் செலவாகுமா, அதை நான் கொடுக்க மாட்டேனா அப்படின்னு முதல் தேர்தலுக்கு தயாலு அம்மா அவர்கள் தான் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தாங்களாம்.
அதனால தான் சட்டமன்ற உறுப்பினராக நின்று வெற்றி பெற்றாராம் நம்ம துரைமுருகன். அப்படின்னா என்ன அர்த்தம் பாத்தியா? இந்த கட்சிக்காக தேர்தலில் போட்டியிட்டாலும் போட்டியிடாவிட்டாலும் நான் உழைச்சிக்கிட்டு தான் இருந்திருக்கிறேன். ஆனா உதயநிதி ஸ்டாலின், நீ அரசியலுக்கு வந்ததும் உனக்கு இளைஞரணி பொறுப்பு, இளைஞரணி பொறுப்பு கொடுத்து ஒரு வருடங்காலம் ஆகல, அதற்குள்ள சட்டமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர் ஆகி ஆறு மாதம் கூட இல்லை அமைச்சர், ஆறு மாதம் கூட ஆகல அமைச்சராக்கி அதற்குள்ளாக துணை முதலமைச்சர். ஆனா உன்ன மாதிரி ராஜா வீட்டு கண்ணுக்குட்டியா வலடா சாமி, நாங்க எப்படியெல்லாம் உழைச்சோம் தெரியுமா, எவ்வளோ ஏழ்மை நிலையிலிருந்து மேலே வந்தோம் தெரியுமா அப்படின்னு தான் சொல்ற மாதிரி ராஜராஜ சோழனும் ராஜேந்திர சோழனையும் ஒப்பிட்டு பேசுறாரு நம்ம துரைமுருகன் அவர்கள். என்னைக்கா இருந்தாலும் நீ ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி தாண்டா. இந்த கட்சி ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி கிட்ட இருந்தா இந்த கட்சி எப்படியெல்லாம் வளர்க்கப்பட்டது, யாரெல்லாம் வேர்வை சிந்தினாங்க, யாரெல்லாம் ரத்தம் சிந்தினாங்க அப்படின்ற விஷயம் தெரியவே தெரியாது. உங்க தாத்தா கொடிக்கு சிகப்பு கலரே கொடுத்தாரா, ஊக்குல தன்னுடைய ரத்தத்தை குத்தி அந்த ரத்தத்தின் மூலமாக கருப்பு சிவப்பு கொடியை உருவாக்கினார்டா அப்படின்னு அர்த்து பழசு, அதுலயும் பொய். ஏன்னா நம்ம கலைஞரை பொறுத்த வரைக்கும் திமுக தொடங்குகின்ற போது ஆறு மாத காலம் எட்டி பார்க்கவே இல்லை. திராவிட கழகத்துல நமக்கு பொருளாளர் பதவி கிடைக்கும், அண்ணா வகித்த பதவியை நமக்கு பெரியார் தருவார்னு சொல்லிட்டு திகாவிலே இருந்தாரு. ஆனா அண்ணா பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல கருப்பு சிவப்பு கொடி உடன் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்கிட்டார். ஆனாலும் அண்ணா இறந்துட்ட பிறகு எவனுக்கடா வரலாறு தெரிய போகுது, அதனால கலைஞர் தான் ஏன் சிகப்பு கலர் கொடுத்தாரு கொடிக்கு அப்படின்னு அடிச்சு விட்டவங்க தான் நம்ம துரைமுருகன். மொத்தத்துல இந்த கட்சியை நாங்க வளர்த்த மாதிரி நீ எல்லாம் வளர்க்க போறதில்லடா, நீ மன்னனுக்கு மன்னனா இருந்து இந்த கட்சியை எப்படி கொண்டு போக போறியோ தெரியலையே என்ற ஆதங்கத்தினாலதான் பெருமைப்பட பேசினார் என்னவோ நமக்கு தெரியல. அதற்கு பிறகு துரைமுருகன் மனசுல ஆறாத வடு இருக்கு பொழுது. ஏன்னா இந்த கட்சிக்காக ரொம்ப நாள் உழைச்சிட்டாரு. இப்போ அவரு ரிட்டையர் ஆகின்ற தருணம் தான். அடுத்த முறை மக்கள் பிரதிநிதியாக வந்து பார்த்தீங்கன்னா ஆபத்துக்கான வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்க பொழுது திமுகவில். நீ கட்சியில பொதுச் செயலாளராகவே இரு போதும், உன்னுடைய காட்பாட்டு தொகுதியில் வேற யாருக்குன்னா கொடுக்குறேன் அப்படின்னு முதல்வர் முடிவெடுக்க போறாரா என்னன்னு தெரியல. அதனால நம்ம துரைமுருகனுடைய வார்த்தையானது வேறு விதமாக மாறுது. நீ அதை கேட்டு வாங்க.
எனக்கு இந்த இயக்கத்தை தவிர வேறு இயக்கம் தெரியாது. நான் இன்னும் சொல்ல போனால், ரோட்ல நடக்கிற பொழுது மற்றவர்கள் கொடி பறந்தால் அந்த நிழல் எம்மேற்படாமல் ஒழுகி போகிறவன் நான்.
என்ன சொல்றாரு பாத்தீங்களா? நான் யார் தெரியுமா? மாற்று கட்சி கொடி பறக்கின்ற பொழுது அந்த கொடியினுடைய நிழல் கூட என் மீது விழாத அளவுக்கு கட்சிக்கு விசுவாசமா இருந்தோம்டா அப்படின்னு சொல்றாருன்னா என்ன அர்த்தம்? டேய், இந்த கட்சி எப்படி வளர்த்தான், இந்த கட்சிக்காக நான் எப்படி உழைச்சேன். ஆனா இன்னைக்கு மாற்று கட்சியிலிருந்து வந்தவங்க அத்தனை பேரும் பெரிய பெரிய பதவியில் இருக்கிறீங்க, மு க ஸ்டாலினுடன் ஒட்டிக்கிட்டு இருக்கிறீங்க. அவர் என்ன முடிவெடுக்க வேண்டும் என்பதை நீங்க முடிவு பண்றீங்கயா மாற்று கட்சியிலிருந்து வந்துட்டு. ஆனா நாங்க வேற கொடியும் தெரியாது, வேற கொடி நிழலும் எங்க மீது விழாத அளவுக்கு கட்சிக்கு உழைச்சிருக்கோம். ஆனா எனக்கு என்னையா மதிப்பு கொடுத்தீங்க, எனக்கு என்னையா மரியாதை கொடுத்தீங்க அப்படின்னு நம்ம மு க ஸ்டாலின் ஐயாவை கேட்கிற மாதிரி, என்னையா மாற்று கட்சியிலிருந்து வந்தவன் ஒன்பது பேர் அமைச்சராக இருக்கிறான், அத்தனை பேர் அதிமுக காரனா இருக்கிறான், பொதுச் செயலாளராக இருக்கிறான், ஆஹா துணை பொதுச் செயலாளராக இருக்கிறான், துணைத் தலைவராக இருக்கிறான். ஆனா இந்த துரைமுருகனுக்கு அடுத்த முறை வாய்ப்பளிக்க மாட்டீங்க போலுக்குதேடா நீங்க. நான் தள்ளாதவன் ஆயிட்டேன்னு பாக்குறியா? இந்த கட்சிக்காக நான் எப்படி உழைச்சேன், கட்சி விசுவாசம்னா எப்படிரா, என்னை பார்த்து கத்துங்கடா, மாற்று கட்சிக்காரன் சொல்றதெல்லாம் கேட்டு செயல்படாத தலைவரா அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்குது நம்ம துரைமுருகனுடைய செயல். இது ஒரு புறம் இருந்தாலும் அடுத்தது ஒரு விஷயத்தை துரைமுருகன் பேசுறாரு, அங்கதான் ஏதோ ஒரு பெரிய அடிதடி இருப்பது போல நமக்கு தெரியுதுங்க. இது என்னுடைய பார்வை மட்டும்தான். என்னதுன்னு கேக்குறீங்களா? வீடியோவை பார்த்துட்டு வாங்க.
என் வாழ்க்கையிலேயே கூட போன மாதிரி நடந்தது.
துரைமுருகன் அவர்கள் இந்த வீடியோவில் சொல்றது உங்களுக்கு நிச்சயமா புரிய வாய்ப்பு இல்லை, நானே உங்களுக்கு சொல்லி போடுறேன். என்னன்னா, நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்களை பொறுத்த வரைக்கும் முடிவெடுத்தார் என்றால் யாருக்கும் அந்த முடிவு தெரியாதான், திடீர்னு ஒரு அறிவிப்பை வெளியிடுவாராம். அந்த மாதிரியான ஒரு அறிவிப்பு தான் துரைமுருகன் அவர்களுக்கு நல்லது தந்ததா இல்லை கெட்டது தந்ததான்னு தெரியல. உடனடியாக துரைமுருகன் அவர்களை பொறுத்த வரைக்கும் காமெடியாக உட்கட்சியில் நடந்த விஷயத்தை போட்டு உடைச்சிட போறாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நம்ம முதலமைச்சர் அவர்களை பொறுத்த வரைக்கும், யோ துரா மூடிக்கிட்டு ஏதாவது பேசி தொலைக்காத, ஏற்கனவே திமுக மீது ஏகப்பட்ட விமர்சனங்கள் கொட்டி கிடக்குது, வார்த்தையை விட்டுறாத, மூடிக்கிட்டு வந்த வேலையை பாரியா அப்படின்னு வந்து நம்ம முதலமைச்சர் சொன்னாரோ என்னவோ தெரியல. முதலமைச்சர் அந்த இடத்துல பேசுறதும் துரைமுருகன் அவர்கள் வந்து சிரிச்சுக்கிட்டு தனக்கு என்ன நேர்ந்தது என்பதை பற்றி சொல்லாம அப்படியே கடந்து போறார். என்னுடைய யோகம் என்னன்னு கேட்டீங்கன்னா, துரைமுருகன் எல்லா இடத்துலையும் ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டே இருந்தார். என்ன சொல்லியிருந்தாருன்னு கேட்டீங்கன்னா, எனக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுத்தா என்ன வேணாம் நான் சொல்ல போறேன், இவ்வளோ நாள் உழைச்சிட்டேன், துணை முதலமைச்சர் பதவி உனக்கு கிடைக்குமா என்று துரைமுருகன் கிட்ட கேட்கும்போது அதெல்லாம் முதல்வர் முடிவு பண்ணுவார்ப்பா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தார். ஆனா திமுகவில் தலைமைக்கென்றால் ஒருத்தருக்கு தான் பதவி, துணை முதலமைச்சர் என்றால் ஒருத்தருக்கு தான் பதவி, ஊர்ல இருக்கிறவனுக்கெல்லாம் பதவி கிடையாது. அதுலயும் கலைஞர் குடும்பத்தை தாண்டி வேற யாருக்கும் பதவி கிடையாது. ஆனா இவரை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே இவரு ஆசைப்பட்டிருப்பார் போலுக்குது, இவ்வளோ நாள் உழைச்சிட்டோம் இப்போயாவது போதிய அங்கீகாரம் கொடுக்க மாட்டாங்களா அப்படின்னு நினைச்சிருப்பார் போலுக்குது. ஆனா நம்ம முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் துணை முதலமைச்சர் பதவி இல்லைன்னு சொல்லிட்டாங்க போலுக்குது. அதனாலதான் எனக்கே இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்குது அப்படின்னு துரைமுருகன் சொல்றாரு. இந்த ஆள் போற ஸ்பீடை பார்த்தா நம்மளை அத்தனை பேரையும் கொண்டு போய் பள்ளத்தில் தள்ளிட்டு போடுவான் போலக்குது. அதனால முதலமைச்சர் குறுக்கிட்டு என்ன பேச வேண்டிய விஷயமோ அதை மட்டும் பேசிட்டு நீ கடந்து போய்கிட்டே இருக்கியா, அப்படின்னு சொல்லுவார். சரி, இந்த அறிவுசார் விழாவில் துரைமுருகன் மட்டும்தான் பேசினாரா அப்படின்னு கேட்டால் நம்ம முதலமைச்சர் ஐயாவும் பேசினார். அவர் பேசின விஷயங்கள் தான் பயங்கர சர்ச்சையாக போயிருக்குது. என்ன விஷயம் என்றால், திமுகவை அகில இந்திய தலைவர்களே பாராட்டுகின்றார்களாம். சரி, யாரா பாராட்டிட்டாங்க அப்படின்னு பார்க்கும்போது ராகுல் காந்தி, அப்புறம் யாரு சரத்பவார், அப்புறம் யாரா அப்படின்னு பார்க்கும்போது தேஜஸ்வி யாதவ், அப்புறம் யாரான்னு பார்க்கும்போது நம்முடைய லாலு பிரசாத் யாதவ், ராகுல் காந்தி, இந்த மாதிரி தலைவர்கள்லாம் வந்து திமுகவை பாராட்டி தள்ளிட்டாங்களாம். ஒரு கட்சி நல்ல கட்சியா இருந்தாலும், அந்த கட்சி மக்களுக்கு உழைத்திருந்தாலும், அந்த கட்சிக்கான உரிய அங்கீகாரம் எங்கிருந்து கிடைக்கணும் தெரியுமா? எதிர்முகாமிலிருந்து கிடைக்கணும். ஏன்னா எழுபத்தி ஐந்து ஆண்டு காலம் அரசியல் களத்தில் இருக்குது. அந்த எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு விழாவை கொண்டாடும் விதமாக நம்ம முதலமைச்சர் கையாலே ஒரு புத்தகத்தை வெளியிட்டாங்க. கூடவே வந்து எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு சிறப்பு விழாவை அறிவுசார் விழாவாக கொண்டாடினாங்க. மூத்தோர்களுக்கெல்லாம் மதிப்பு செஞ்சாங்க. கூட்டணி கட்சிகள்லாம் கலந்துக்கிட்டாங்க. இப்படி திமுகவுடைய சாதனைகளை பேசுகின்ற ஒரு கூட்டமாக இருக்கிறது. இந்த திமுகவுடைய சாதனைகள் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்றால் எதிர்முகாமிலிருந்து பாராட்டு வரணும். பிஜேபி பத்தியா ஆயிரம் தான் அரசியல் கொள்கை முரண்பாடு இருந்தாலும் திமுகவை பாராட்டியிருக்கியா? அதிமுக என்னுடைய அரசியல் எதிரியா இருக்கலாம் ஐயா, சித்தாந்தம் எங்களுக்கு அவங்களுக்கு ஒன்னா இருந்தாலும் அரசியல் களத்துல அதிமுக திமுக எதிரி. ஆனா திமுகவை அதிமுக பாராட்டிருக்கு பாரியா. அதனால எப்பவுமே சரி, எதிர்முகாமிலிருந்து வருகின்ற பாராட்டு தான் பெரிய பாராட்டு. ஆனா கூட்டணி கட்சிகளை பொறுத்த வரைக்கும் பாராட்டுறது தன்னைத்தானே பாராட்டிக் கொள்வது ஒரு பாராட்டு விழா நடத்தி, அந்த மாதிரி தான் எதிர்கட்சி வரிசையில் இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் திமுகவை பாராட்டுறதும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பாராட்டுறதும் முதல்வரை பாராட்டுறதும் பெரிய விஷயமே கிடையாது. அதுலேயும் திமுகவை பாராட்டினவங்க எல்லாரும் யாருன்னு பார்த்தா எல்லாரும் ஊழல்வாதிகளாக தான் இருக்கிறாங்க, விசாரணை வளையத்துக்குள்ள இருக்கிறாங்க. அவங்க பாராட்டி என்ன ஆக போகுது? ஸோ நேர்மையானவர்கள் திமுகவை பாராட்டியிருந்தா எப்பேற்பட்ட நேர்மையானவர்கள் திமுகவை பாராட்டியிருக்காங்கன்னா, திமுகவை நேர்மையான கட்சிடா, ஊழலே பண்ணாத கட்சிடா, மக்களுக்காக உழைச்ச கட்சிடா, வீட்டுக்காக உழைக்கலடா அப்படின்னு சொல்லலாம். ஆனால் முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் ஊரே பாராட்டிருக்குது, உலகமே பாராட்டிருக்குது. திமுகவை தொட்டு பார்க்க முடியாது, அழிக்க முடியாது. நாம் ரத்தம் சிந்தது எப்படி தெரியுமா? நாம் வந்த உடனே வந்து முதலமைச்சர் ஆக போகணும்னு சொன்னது கிடையாது. இன்னைக்கு வர்றவங்க எல்லாம் உடனே முதலமைச்சர் என்று அறிவித்து விட்டு வரவில்லை. நாம் வந்து பார்த்தீங்கன்னா கட்சி தொடங்குகின்ற பொழுது நாம் தேர்தலில் நிற்போமா என்று கூட தெரியல, பிறகுதான் நின்றோம் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுடைய பெருமைகளை பேசியிருந்தாங்க. கட்சியில் இருக்கிறவங்க எப்படியெல்லாம் கட்சி வளர்த்தாங்க, பேசி பேசி எப்படி வளர்த்தாங்க, மக்களிடையே எப்படி போய் சேர்ந்தாங்க, எல்லாவற்றையும் விவரமாக பேசினாரு. திமுக பற்றி உங்களுக்கு தெரியாதா? அதனால முதல்வரை பொறுத்த வரைக்கும் திமுக பெருமையை பேசிட்டு அந்த மேடை முழுவதும் வந்து இந்த விழாவை ஏற்பாடு பண்ணது உதயநிதி ஸ்டாலின். அவருக்கு தந்தையா இருந்து பாராட்டினாரா இல்ல திமுக கழகத்தின் தலைவராக இருந்து பாராட்டினாரா தெரியடா சாமி. வெறுமனே உதயநிதி ஸ்டாலினுடைய புராணமாகத்தான் இருந்தது இந்த அறிவுசார் விழா. ஸோ மாற்று கட்சிகளா இருந்தாங்கன்னு வச்சுங்களேன், சலிப்பாக தான் இருக்கும். இந்த கட்சிக்கு உயிர் கொடுத்தவன், இந்த கட்சியை இவ்வளவு தூரம் கொண்டு வந்து நிறுத்தினவன், இந்த கட்சிக்காக ஓட்டு போட்டவன், அமைச்சராக இருந்து இந்த கட்சிக்கு அழகு சேர்த்தவன், எவனுடைய பெருமைகளும் எவனுடைய உழைப்பும் பேசாம உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அரசியலுக்கு வந்து அஞ்சு வருஷம் ஆகுது, அவருடைய பெருமையே இந்த மேடையில பேச வேண்டிய கட்டாயம் என்ன? இந்த பெருமைகளா இருந்தாலும் சரி, பாராட்டுகளா இருந்தாலும் சரி, சாதனையா இருந்தாலும் சரி, கலைஞர் குடும்பத்துக்கு தானா, வேற யாருக்கெல்லாம் கிடையாதா? அப்ப யாரோ ஒருத்தர் உயிர் போகி வேர்வை சிந்தி எல்லாவற்றையும் செய்து பெருமை சேர்த்தால் கடைசியில உதயநிதி ஸ்டாலின் தான் போய் சேருமா என்னன்னு தெரியல. திமுகவுடைய அறுபசார் விழாவில் இதுதான் நடந்தது. ஆனா நீங்க ஒண்ணு சொல்லலாம், நல்லது நடந்தா எல்லாமே தலைமையில் இருக்கிறவங்களுக்கு, கெட்டது நடந்தா தலைமையில் இருக்கிறவங்களுக்கு தான். அதனால பாராட்டோ இகழ்ச்சியோ எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலினுக்கு தான். நேற்று அப்படிதான் நடந்தது பாராட்டு விழா. மொத்தத்துல நம்ம துரைமுருகன் அவர்களை பொறுத்த வரைக்கும் திமுகவில் எதிர்பார்த்த ரொம்ப எதுவுமே கிடைக்கல. அதனால ஒவ்வொருத்தரையும் வச்சு செஞ்சிட்டாருன்னு தான் நினைக்கிறேன். இது நம்மளுக்கு புரியுதோ இல்லையோ, நம்ம ஸ்டாலின் ஐயாவுக்கும் உதயநிதி ஸ்டாலினுக்கும் நல்லாவே தெரியும். துரைமுருகன் புகழ்ந்து பேச பேச உதயநிதி ஸ்டாலின் முகத்திலிருந்து எந்த ஒரு புன்னகையோ பூரிப்போ வரல. ஏன் இப்படி ஒரு அடி போடுறாரு இந்த மனுஷன் அப்படின்றது தான் இருந்தது. ஸோ முதியவர்களை நீக்கிவிட்டு இளையவர்களுக்கு தான் வாய்ப்பு அப்படின்றத கே நேருக்கிட்டே வந்து கேள்வியாக கேட்டிருந்தாங்க பத்திரிகையாளர். அப்படி ஒன்றும் திமுக இருக்காது, எல்லோருக்கும் வாய்ப்பு இருக்குன்னு சொன்னார். அடுத்த தேர்தலில் ஒருவேளை துரைமுருகனை கைச்சி கட்டுறாங்க பொழுது இப்போவே ஒரு சீட்டு போட்டு வைப்போம் அப்படின்னு உதயநிதி ஸ்டாலினை பாராட்டி துண்டு போட்டு வச்சிருக்காரா என்னவோ நம்ம துரைமுருகன். சரிங்க, இந்த வீடியோ பற்றியான கருத்துக்களை நீங்க சொல்லுங்க. நன்றி நண்பர்கள்.